இந்த காசு இருக்கிறவங்க ஐயோப்பா இருக்குன்றதுக்காக செலவு பண்ணுவாங்க அப்படின்னு உங்களுக்கு அப்படியே கடுப்பும் தூக்கி அடிச்சிடலாம் போல இருக்கும். இவனை அப்படியே ரசிச்சு எடுத்துக்கிட்டு இருப்பான். அப்படியே பெரிய புளுத்தியாட்டம். ஹலோ மக்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நீங்க பட்ஜெட்ல டிராவல் பண்றீங்க, டிராவல் தான் என்னுடைய பேஷனை, டிராவல் பண்ண ஆசைப்படுறேன், பட்ஜெட்ல தான் பண்றேன், எனக்கு காசு அவ்வளோ கிடையாது அப்படின்னா நீங்க அவாய்ட் பண்ண வேண்டிய, நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சில விஷயங்களை நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பண்ணி கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதை தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. இதில் ஒரு முக்கியமான நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயத்த நான் கடைசியில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தயவுசெய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
Yeah. I know sometimes.
So first விஷயம் என்னன்னா, நீங்கள் ஒரு 10 நாளைக்கு இல்லை ஒரு 15 நாளைக்கு ட்ராவல் பிளான் பண்ணுறீங்க, இல்லை ஒரு வாரத்துக்கே ட்ராவல் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 10 நாளைக்கும் சேர்த்து மொத்தமாக ட்ரெஸ் தூக்கிட்டு போகாதீங்க. இப்போ ஒரு சில பேர்ல இருக்காங்க, 10 நாளைக்கு 10 ட்ரெஸ்ஸு, 10 நாளைக்கு வகை வகையாக போட்டு ஃபோட்டோ எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அது தேவையில்லாத விஷயம். உங்களுக்கு லக்கேஜ் தான் தேவையில்லாமல், வெயிட் தான் தேவையில்லாமல் உங்களுக்கு ஏறும். ஸோ 10 நாளைக்குனா 10 நாளைக்குமே 10 ட்ரெஸ் நீங்கள் போட போகிறது கிடையாது. மோஸ்ட்டு ட்ராவல் பண்ணுவீங்க, நைட்டு தூங்குவீங்க, நைட் ட்ரெஸ் மோஸ்ட்டாக தேவைப்படும். ட்ராவல் பண்ணுறப்ப நீங்கள் அந்த தூக்கிட்டு போகிற வகை வகையான ட்ரெஸ்லாம் போட போகிறதில்ல. ஸோ அதனால் 10 நாளைக்கு போறீங்கன்னா இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 ஒரு 4-5 செட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நைட் ட்ரெஸ் ஒரு 2-3 செட்டு நைட் ட்ரெஸ் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. 2-3 செட்டு எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். மொத்தமாக அப்படி 10 நாளைக்கு 10 தூக்கிட்டு போகணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. ஸோ ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கண்ட மேனிக்கு செலவு பண்ணாதீங்க. எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பட்ஜெட் அதாவது என்ன மாதிரி பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். பட்ஜெட்டில் இப்போ ட்ராவல் பண்ணுறீங்க, நம்ம இடத்த சுற்றி பார்க்க தான் போகிறோம், ட்ராவல் பண்ண தான் போகிறோம் அப்படின்னா, பார்க்குற இடத்துல எப்படி இப்போ என்னொன்று போயிட்டு இருக்கோம், பார்த்தோன்னே வாங்கிடணும் அப்படின்னு இருக்காதீங்க. சரி, உங்களுக்கு ஃபஸ்ட்டு தான் வாங்கி சாப்பிடுங்க, தேவைப்படுறத வாங்குங்க. தேவையில்லாததெல்லாம் நல்லா இருக்கே பார்க்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கண்ட மணிக்கு வாங்கிடுறாங்க. அதுவும் போனால் ஃபர்ஸ்ட் டேவே செலவு, இந்த ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகிற மொதல் 2-3 நாளே செலவு பண்ணி தீர்த்துறாதீங்க. ஏன்னா கடைசி டைமில் நீங்கள் ரிட்டர்ன் வரப்போவோ இல்லை ட்ரிப்பு முடிகிறப்போவோ உங்களுக்கு ஒரு டீ கூட வாங்கி குடிக்க முடியாத அளவுக்கு நிலமை மாறிடும். ஸோ அதனால் நீங்கள் எடுத்தோடனே எல்லாத்தையுமே செலவு பண்ணிடாதீங்க. நீங்கள் என்ன பட்ஜெட் போட்டு வச்சுருக்கீங்களோ அதுபடியே போங்க. ஸோ அடுத்த விஷயம் என்னன்னா, இந்த ஸ்டே பண்ணுறது, சாப்பிட்றது ரெண்டுமே. ஓகே, நீங்கள் வந்து எப்பயுமே இந்த ஸ்டே பண்ணுற இடம் பார்த்துக்கிட்டீங்கன்னா, நைட்டு தூங்கி காலைல எந்திரிக்க போகிறீங்க. சரி ஓகேவா, உங்களுக்கு சேஃபாக படுக்கிறதுக்கு, ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு அந்த மாதிரி ஒரு இடம் அப்படி இருக்கிற மாதிரி பாருங்கள், போதும். நம்மளுக்கு படுத்து நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக எந்திரிக்கணும், அந்த மாதிரி இருந்தால் போதும். ஓகேவா? ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நம்ம எதுக்கு ட்ராவல் பண்ண போனோன்னு தெரியாமல் நிறைய பேர் இது தங்குறதுக்கே திங்கிறதுக்குமே மொத்த காசையும் செலவு பண்ணிடுவாங்க. பார்த்தீங்கன்னா 2000 3000லாம் ஒரு நைட்டுக்கு செலவு பண்ணுவாங்க. 500 ரூபாய்க்கு 600 ரூபாய்க்கு ரூம் இருக்குது, நல்லா நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக எந்திரிக்கலாம். ஸோ நைட் தூங்கி காலைல எந்திரிக்க போறீங்க, தூங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், ஃப்ரெஷ்ஷாக போகிறதுக்கு இடம் வேணும், அவ்வளோதான். அந்த மாதிரி இடம் இருந்தால் போதும். அப்படி பாருங்க. ஓகேவா? அப்படியே ஏசி ரூம், ஏசி எல்லாம் இப்போ 500 600 வரைக்கும் ஏசி ரூம்லாம் இருக்குது. ஓகே, நல்லா அப்படி பங்களா மாதிரி பெருசாக விரிச்சு நம்ம அப்படியே இந்த ரூம் நீட்டாக நீட்டிக்கிட்டு யாரும் படுக்க போகிறதில்ல.
ஸோ நமக்கு வந்து படுத்து தூங்குறதுக்கு ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு சேஃபாக ஒரு இடம், அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் நம்ம சுற்றுற லொக்கேஷனுக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியாக பார்க்கணும்னு சொல்ல, முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக பாருங்க. நீங்கள் எடுத்தோடனே போனால் நான் 4000 அப்படியே 3 ஸ்டார் 4 ஸ்டார் தான் பார்க்கணும் அப்படின்னா அப்படி எதிர்பார்க்காதீங்க. அப்படி பண்ண நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும், மொத்த காசு இதுக்கே வேஸ்ட்டாக போய்டும், முக்கால்வாசி காசு பட்ஜெட் நிறைய ஆகிடும். ஸோ பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப இந்த மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சாப்பிட்ற விஷயம் என்னன்னா, பசிக்கு சாப்பிடுங்க, ஓகேவா? 3 வேளையுமே அப்படியே 200 300 ரூபாய்க்கு அப்படியே காலையில் அப்படியே சிக்கன் மட்டன் அப்படிதான், மதியானம் ஆனால் அப்படியே பிரியாணி, நைட்டு ஆனால் டின்னருக்கு அப்படியே எப்போனா ஒரு வாட்டி சாப்பிடலாம். ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்துல ஸ்பெஷலாக ஒரு ஃபுட் இருக்கு, அதை ட்ரை பண்ணலாம், பண்ணலாம். ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்றதுக்கே ட்ரிப்புக்கு வந்த மாதிரி மொத்த காசு திங்கிறதுக்கே செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்போ வந்து நீங்கள் சுற்றுறதுக்கு மற்ற இடத்துல இப்போ நீங்கள் ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸு இல்லை வேறு இடத்துல ட்ராவல் பண்ண பஸ் சார்ஜ், அதுக்கெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக போயிடும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க, பசிக்கு சாப்பிடுங்க, நமக்கு சேஃபாக தூங்கி எந்திரிக்கிறதுக்கு ஒரு இடம் அந்த மாதிரி இருங்க. ஸோ அப்போ நம்ம நிறைய இடத்த மற்ற இடங்கள் ட்ராவல் பண்ண முடியும், நிறைய இடங்களை பார்க்க முடியும். இதுக்கே மொத்த காசு இதுக்கே செலவு பண்ணிட்டீங்க, நீங்கள் அதெல்லாம் பார்க்க முடியும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணுறீங்க, நீங்கள் இந்த விஷயத்த கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், இல்லை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம எங்கன்னா ஒரு இடத்துல இறங்குறோம், ட்ரெயினில் போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு இப்போ எங்கன்னா போகிறோம்னா முடிஞ்ச அளவுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுங்கள். எல்லா இடத்துக்குமே மோஸ்ட் இப்போ நீங்கள் இங்கே ஒரு இடத்துக்கு எங்கன்னா போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்க எல்லாருமே நம்மள மாதிரி டெய்லியும் டாக்ஸி ஆட்டோலாம் டாக்ஸி கேபுன்னு புக் பண்ணி போய்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு அந்த ஷேர் ஆட்டோ மாதிரி இல்லை பப்ளிக் பஸ்ஸு அந்த ட்ரெயின் அந்த மாதிரி எதனா இருக்கும். ஸோ அது தெரியலனா அங்கே யாருக்குன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இல்லை நெட்டில் ட்ரை செக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுங்க. அங்கே ஐயோ இங்கேருந்து எப்படி போகிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு உடனே கேப் புக் பண்ணிடாதீங்க. இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ நீங்கள் பஸ்லேயே ஏறினா 20 ரூபா கூட ஆகாது, 10 ரூபா கூட ஆகாது. ஆனால் நீங்கள் கேப் இருந்துச்சுக்க 200 300 பிடிங்கிறாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணிவிட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு இடத்துல இறங்குறீங்க, அங்கேருந்து உங்களுக்கு ஒரு ரூமுக்கு போகிறதோ அந்த லொக்கேஷனுக்கு போகிறதோ ஒரு 2 இல்லை 1.5 2 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குன்னா நடந்தே போங்க, நல்லா இருக்கும் ஜாலியாக. 1.5 கிலோமீட்டருக்கு அவ்வளோ தூரம் போகணும், அதுக்கு உடனே ஆட்டோ எடுத்து அதுக்கு உடனே கேபு அப்படி போகாதீங்க. நீங்கள் பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லாத்துக்குமே காசு செலவு பண்ணி சொகுசாகவே இருக்கணும், எல்லா இடத்துலையும் அப்படியே சொகுசாக ஸ்பெண்ட் பண்ணணும், அப்படியே உடம்பே வளையக்கூடாதுப்பா. இன்னும் 1 கிலோமீட்டர் எப்படி நடக்கிறது, ஆட்டோவில் புக் பண்ணி போய்க்கிறேன், உடனே 200 மீட்டர் இருக்கும், 1 கிலோமீட்டர் இருக்கும், 1.5 கிலோ 2 கிலோ, நான்லாம் 2-3 கிலோமீட்டர்லாம் நடந்தே போயிருக்கேன். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக மிச்சம் பண்ணால் தான் நம்ம அந்த ட்ரிப்பை எக்ஸ்பெண்ட் பண்ண முடியும், மற்ற வேறு விஷயங்களை என்ஜாய் பண்ண முடியும். நீங்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சொகுசுக்கு ஆசைப்பட்டு காசு செலவு பண்ணீங்கன்னா மற்ற எதுவுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ அதனால் என்ன, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து சொகுசு பார்க்காம எப்படி பார்க்க முடியல, சரி ஓகே என்னால் முடியாது, முடியும், நம்மளால முடியும், 2 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் நடந்தே போகலாம் தாராளமாக. ஆனால் யாரும் பண்ண மாட்டாங்க. இந்த காசு இருக்கிறவங்க ஐயோப்பா இருக்குன்றதுக்காக செலவு பண்ணுவாங்க. நம்மளுக்கு அது தேவை. பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் தயவுசெய்து இதை ஃபாலோ பண்ணுங்க. அதனால உங்களுக்கு நிறைய இடத்துல நீங்கள் இதில் ஒரு விஷயமா, அதனால் அது நிறைய இடத்துல உங்களுக்கு அந்த காசு மிச்சமாகும். ஏன்னா இப்போ ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு 200 300 வாங்குவாங்க. ஸோ நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க, பாட்டு பேக் மட்டும் நீங்கள் பாட்டு ஃபோன் பேசிக்கிட்டே, இல்லை ஃப்ரெண்டு யாருனா கூட்டு போய் அவன்கிட்ட பேசிக்கிட்டே அப்படி இடத்த பார்த்துக்கிட்டே நீங்கள் நடந்து போகிறதுல நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஒரு 1.5 2 3 கிலோமீட்டர்னா கூட ஓகே தான், எனக்கு ஓகே, உங்களுக்கு ஓகேனா நடந்து போக பாருங்கள். முடிஞ்ச எல்லா இடத்துக்குமே உடனே டாக்ஸி, கேபு, ஆட்டோன்னு அப்படி ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. ஸோ அந்த கடைசி முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் ட்ராவலுக்கு எப்படியுமே யாரோ ஒருத்தர் 2 பேரையும் கூப்பிட்டு போவீங்க. அந்த கூட்டு போகிற ஃப்ரெண்டு யாரும் கூப்பிட்டு போகிறீங்கன்னா அவங்கக்கிட்ட உங்கள் ட்ரிப்பை பற்றி ஃபுல்லாக சொல்லிடுங்க முன்னாடியே. காசு வாங்குறதுக்கு முன்னாடியே, டிக்கெட் போடுறதுக்கு முன்னாடியே. இப்போ ட்ரிப்பை பற்றி பேசுவீங்க, அப்போயே வளர்த்து சொல்லிடுங்க. இந்த மாதிரி இருக்கும், இவ்வளோ தூரம் நடக்கணும், இந்த மாதிரிலாம் பட்ஜெட் இவ்வளோ தான் போட்டிருக்கேன், நான் ஒரு வேளைக்கு சாப்பாட்டுக்கு இவ்வளோ செலவு பண்ணுவேன், இந்த மாதிரிலாம் இருக்குன்னு எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லிடுங்க. எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. ஏன்னா இதெல்லாம் சொல்லிட்டு ஓகே நான் மட்டும் கூப்பிட்டு போங்க, ஓகேவா? இப்போ நீங்கள் எதுவுமே சொல்லாமல் நம்ம போகிற இடத்த மட்டும் சொல்லிட்டு அப்படி கூப்பிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க, இங்கே வந்து அங்கே வந்து புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அந்த ட்ரிப்பை பற்றி அங்கே வந்து தெரியிறப்ப, ஏன் என்னடா இவ்வளோ தூரம் நடக்கணுமா, ஏய் என்னடா இது ஒரு இடமாடா, ஏய் இதுக்கெல்லாம் வரணுமாடா, இது என்னடா இது நல்லாவே இல்லை, அவ்வளோ ஒன்றும் இல்லையடா இது அப்படின்னு உங்களுக்கு அப்படியே கடுப்பும் தூக்கி அடிச்சிடலாம் போல இருக்கும். இவனை எதுக்குடா அவனை கூப்பிட்டு வந்தான் அப்படின்னு. ஸோ அதனால் செட் ஆகிற ஃப்ரெண்ட்ஸாக கூப்பிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட தேவையில்ல, ஒருத்தன் கூட இருந்தால் கூட போதும். நீங்கள் கும்பலாக கூப்பிட்டு போகணும்னு அவசியமே கிடையாது. நல்லாவும் இருக்காது, எனக்கு பிடிக்காத மாதிரி. ஒருத்தர் 2 பேர் அவ்வளோதான், அது நல்லாயிருக்கும். எனக்கு வந்து கும்பலாக மொத்தமாக கூப்பிட்டு போயிட்டு அப்படி போகிறது எனக்கு பிடிக்காது. உங்களுக்கு ஓகேனா கூப்பிட்டு போங்க. ஆனால் யாரை கூப்பிட்டு போகிறோன்னு தயவு செய்து யோசிச்சுட்டு முன்னாடியே பேசி பார்த்துட்டு செட் ஆவாங்களா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போங்க. இல்லை கூப்பிட்டு நினச்சி பிளான் பண்ணிட்டு கூப்பிட்டு போங்க. இல்லைன்னா உங்கள் மொத்த ட்ராவலுமே எப்படி சொல்கிறது, என்ஜாய் பண்ண முடியாமல் போய்டும். எங்கே போனாலும் எதனா ஒன்று புலம்பிக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃப்ரெண்டை தயவு செய்து கூப்பிட்டு போகாதீங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு வேஸ்ட்டாக போய்டும், மொத்த காசும் வேஸ்ட்டாக போய்டும். ஃபோட்டோ கூட எடுக்க வர மாட்டாங்க. இப்போ ஃபோட்டோ அப்படியே ரசித்து எடுத்துக்கிட்டு இருப்பான், அப்படியே பெரிய புளுத்தியாட்டம், வேணாம் வேணாம் நான் வரல, அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை அப்படி இப்படி ஏதோ தூக்கி அடிச்சிடலாம் போல அவ்வளோ இரிட்டேட் ஆகும். அதனால தயவு செய்து அந்த மாதிரி இருக்க ஒரு ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போகாதீங்க. உங்களுக்கு ட்ராவல் வேஸ்ட் ஆகிடும், டைம் வேஸ்ட் ஆகிடும். ஸோ எனக்கு நான் ட்ராவல் பண்ணதெல்லாம் நான் கற்றுக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் இது. இதுக்கப்புறமும் ட்ராவல் பண்ணுவேன். இப்போதைக்கு கையில் காசு இல்லாதனால வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் காசு வரும், அப்போ மறுபடியும் வேறு இன்னொரு ட்ராவல் பண்ணி அதில் வந்து வேறு என்ன கற்றுக்கிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம இப்போ பாண்டிச்சேரி போயிட்டேன், அதை பற்றி வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு எதனா கருத்துக்கள் இல்லை கேள்வி எதனா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங். நன்றி.